Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து ஆந்திரா ஸ்டைல் உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு உருளைக்கிழங்கை நான் வாஷ் பண்ணி அதில் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நான். இதை நம்ம இப்போ வேக வச்சிடலாம். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு இந்த சைஸ் அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு. இதில் வந்து தோல் கொஞ்சம் சீவிருக்கேன், கொஞ்சம் லைட்டாக சீவ வரல, கொஞ்சம் மே தேட மேட, அதாவது மேடு பள்ளமாக இருந்ததுனால அதை வந்து சீவ முடியல. எல்லாம் சத்து தான், ஆனால் தோலோடு போடக்கூடாதுன்னு சொல்லுவாள் நான். ஏன்னா தோலில் வந்து அது ஒரு மாதிரி ஒயிட் கலரில் படியும். நம்ம இஞ்சியை அரைச்சி வச்சோம்னா மேலாப்பில் தண்ணி, அந்த தண்ணி எடுத்துகிட்டு அடியில் திக்காக ஒரு மாதிரி படியும். அது ரொம்ப பயங்கர கால்சியம், அது வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகும்னு சொல்லிட்டு அதை எடுத்துருவாள், அதை சேர்க்க மாட்டா. அதனால தான் அந்த தோலை எடுத்துடணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இந்த உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷனாக அந்த வெங்காயம் நறுக்கிறது, தக்காளி, நான் ஆக்சுவலாக அது தயிரில் தான் இது பண்ணுவாள். நான் வந்து தக்காளியும் சும்மா ஒரு ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி தான், ரெண்டு தக்காளி போட்டுருக்கேன். ஒரு மூணு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். இது ஆற கொஞ்சம் இந்த வெயிட்டிங் அந்த டைம் அந்த முடிஞ்சதுக்கப்புறம் விசில் எடுத்துகிட்டு நம்ம உருளைக்கிழங்கு உரிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். கடாய் சூடு பண்ணிக்கலாம். சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நாலு நாளாக கட் பண்ணிக்கலாம். இந்த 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 மாதிரி கொதிக்க கொதிக்க இருக்குது, தொட முடியல. இந்த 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 மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய். இது வந்து குட்டி கரண்டின்றனால இதில் ஒரு நாலு ஸ்பூன் விட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரும். ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை இது போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நம்ம இதில் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா.
ஒரு ஒரு சின்ன வேண்டுகோள், நிறைய பேர் நான்ஸ்டிக் இது யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சில்வர் கரண்டி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம அப்படியே போட்டு அதை வந்து உணர்ச்சி வசப்பட்டு வதக்குவோம், நமக்கு தெரியாது நம்ம. ஆனால் அந்த கோட்டிங் வந்து நம்ம சாப்பாட்டோடு கலக்கும்போது அதுதான் அந்த பெரிய பெரிய நோய்களெல்லாம் ஏற்படுதுமா. அதனால மேக்ஸிமம் நான்ஸ்டிக்குக்கு இந்த மாதிரி கரண்டியே யூஸ் பண்ணுங்கள். நான் இந்த சில்வருக்கு ஏன் இதை யூஸ் பண்ணுறேன்னா, நான் இதை செஞ்சிட்ருக்கும்போது பேசினேன்னா இந்த கரண்டி சத்தத்தில் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக புரியாது. அதனால பரிமாறும் போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வதக்கும் போது இதை யூஸ் பண்ணால் சவுண்டே இருக்காது. அதனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். மறக்காமல் எல்லாரும் மரக்கரண்டியே யூஸ் பண்ணி பழகுங்க நான்ஸ்டிக்கில். ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி நான் போட மறந்துட்டேன், பக்கத்துலேயே எடுத்து வச்சுட்டு மறந்துட்டேன், அதான் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது நல்லா சூடாக இருக்கிறதுனால நான் இப்போ சேர்த்துருக்கேன். நான் இதிலே நல்லா பொரிஞ்சிரும். ஜீரகம் பச்சையாக சாப்பிட்டாலுமே நல்லது தான். ரெண்டு குட்டி தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன்னா அந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஹோல் இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே நான் இந்த உப்பு போடுறேன்.
இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ஒரு நிமிஷம் மூடி போட்டு இது பண்ணோம்னா தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு.
ஒரு ஒரு நிமிஷம் நம்ம பக்கத்தில் தான் நிற்க போகிறோம், அதனால் நான் ஒரு ஒரு நிமிஷம் வேகட்டும் அது. இப்போ திறந்து நான் இதை லேசாக கலையை வதக்கி விட்றேன் நான். இது வந்து உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு மட்டும் முழுசு முழுசாக தெரியணும், மித்ததெல்லாம் எல்லாமே பீஸ் பீஸாக தெரிஞ்சதுன்னா அது கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரைச்சே போட்டுருங்க. வெங்காயத்தை தக்காளியெல்லாம் அரைச்சே போட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு திக்கு கிரேவியாக இதாயிரும். அப்போ வந்து நமக்கு உருளைக்கிழங்கு மட்டும்தான் பீஸாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம பொடிகளெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சோம்ல அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்தில் பச்சை வாடையெல்லாம் போயிடும், கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நாம் இதில் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக மிளகா வத்தல் பொடி.
கொஞ்சம் மல்லிப்பொடி. மல்லி நான் வந்து மிக்சியிலே கோர்ஸாக திரிச்சது தான் இது. இது மஞ்சள் பொடி மசாலா, இது ஒரு கால் டீஸ்பூன். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டாக ஒரு கொதி வர விட்டுருவோம். நான் இந்த மிக்சி இது பண்ண தண்ணியை இதில் கொஞ்சம் விட்றேன். ஒரு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் ஒரு கொதி வந்து எல்லாம் கொஞ்சம் நல்லா இதாகும்ல, மிக்ஸ் ஆகும்ல, அதுக்காக இது டக்குன்னு பண்ணிடலாம். இந்த ஒரு நிமிஷம் கொஞ்சம் இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தயிரில் இந்த தயிரை நல்லா நான் சிலுப்பி வச்சுருக்கேன், நல்லா க கடைஞ்சி அதை வந்து இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி ஆப்ஷனல் தாங்க, இதில் வந்து தக்காளி போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தயிர் போடுறதுனால தக்காளி வந்து வேண்டாம், சேர்த்துக்க வேண்டாம். நான் எனக்கு தக்காளி பிடிக்குன்றனால நான் போட்டிருக்கேன். நான் இது ஆப்ஷனல் தான். இது ஒரு கொதி நல்லா வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டக்குன்னு பண்ணிடலாம். அந்த இது நம்ம எந்த ஒரு இஞ்சி பூண்டு மட்டும் அரைச்சா போதும். வெங்காயம் இஞ்சி பூண்டு வெங்காயம் கூட சேர்த்து அரைச்சிட்டு கூட டக்குன்னு இதில் பண்ணிடலாம். இந்த குருமா சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு, எல்லாத்துக்குமே, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் உடையாமல் பார்த்து இது பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பீஸாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த தயிரோட ஊறி ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இதோடு சேர்ந்து உப்பு ஏறட்டும். இந்தப்போ கொத்தமல்லி தூவிடலாம். கசூரி மேத்தி வந்து நான் வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து தக்காளியும் இந்த கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தயக்கீரை, அது வந்து ஆப்ஷனல் தான். தக்காளியும் இந்த கசூரி மேத்தியும் ஆப்ஷனல் தான். அது வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். சப்பாத்திக்கு வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷு, குயிக்காக பண்ணக்கூடிய இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டா போதும். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சிட்டு தயிரை விட்டு ஒரு நிமிஷம் பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும் உண்மையிலே. டக்குன்னு பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.